அன்பு நட்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் மக்கள் தொண்டர் அசோக் குமார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% மாணவர் சேர்க்கை அரசு பள்ளிகளில் இருக்கணுன்றக்காக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தான் இப்போ நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு கூடுதல் தகவலாக பார்த்தீங்கன்னா மரங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக கூட ஒரு மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கால் அணிந்து மரம் போன்று வேடம் அணிந்து அவர் வந்து ஒரு சிறிய கவிதை சொல்வதற்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய கவிதையை முதல் கேளுங்க. அப்படி க்ளோஸ் அப் போங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மரம். மனிதன் முதல் நண்பன் மரம். மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன். மொத்தம் படையோதிகள் மரங்கள் இல்லை. உண்ண கனி தூங்க நிழல் உடலுக்கு மருந்து உணவுக்கு விருந்து அடைய குடி அடைக்க கதவு அழகு வெள்ளி ஆடாத துணி தடவ தைலம் தாளிக்க ஈரம் எழுத காகிதம் எரிக்க விரல்.
அவ்வளோதான்டா.
மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான் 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 மனிதன் மரம்தான். பிறந்தோம் தொட்டி மரத்தின் உபயம். நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம். எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம். மணந்தோம் மாலை சந்தானம் மரத்தின் உபயம். கலந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம். முயன்றோம் தலையாணி பஞ்சு மரத்தின் உபயம். நடந்தோம் பாதை ரப்பர் மரத்தின் உபயம். உழந்தோம் சுவம்பட்டி பாடை மரத்தின் உபயம். எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான் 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 மனிதன் மரம்தான். மனிதா மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா. ஒவ்வொரு மரமும் போதி மரம். நன்றி.
அருமையான ஒரு கவிதை. அது வந்து ஐயா வைரமுத்து அவர்களுடைய அற்புதமான வரிகளை வந்து ரொம்ப அற்புதமாக சொன்னார். இந்த மாணவனுக்கு எங்களது இனிய பாராட்டு. மனிதன் வாழ்வது கொஞ்ச காலம், இந்த மண்ணுக்கு மனிதனுக்கு பயனுற்றே வாழ்வோம்.